டியர் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் பணிவான வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய ஒரு அருமையான அழகான ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு முதல் முதலாக வந்திருக்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை அழுத்துங்க. அடுத்தடுத்து நம்ம சேனலில் வரக்கூடிய அனைத்து நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே உங்களை வந்து சேரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது விருதுநகர் மாவட்டம் விருதுநகர் தாலுகா, அங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த 47 ஏக்கர் பரப்பளவு கொண்ட செம்மண் பூமி அமைஞ்சிருக்குங்க. விருதுநகரில் இருந்து தோராயமாக ஒரு 12 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இது இருக்குது. ஓகே, இப்போ இந்த நிலத்தை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனுடைய ரோடு முகப்பு, அதாவது இதுக்கு வந்து மெட்டல் ரோடு இருக்குன்னு தகவல் சொல்லியிருக்காங்க. அதனுடைய முகப்பு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1/2 கிலோமீட்டர் இருக்கும், அதாவது 500 மீட்டர் அந்த மாதிரி உள்ளதுங்க. இது எந்த மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடுவில் வந்து ரோடு, இந்த ரோட்டினுடைய ஒரு பக்கத்தில் 28 ஏக்கர் இருக்குது, இன்னொரு பக்கத்தில் 19 ஏக்கர் இருக்குது. ஸோ அந்த மாதிரி பிரிஞ்சிருக்கு. அப்படி ஒரு இடம் இது. ஸோ இப்போ ரெண்டு பக்கத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நடுவில் ரோடு இருக்கிறதுனால அந்த ரோடு முகப்பானது உங்களுக்கு கிடச்சிரும். இது வந்து நம்ம எந்த ரோடு டைரக்ஷன் வழியாக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருதுநகர் டு வத்ராயிருப்பு போகக்கூடிய ரோடுன்னு சொல்லலாம், அல்லது விருதுநகர் டு குற்றாலம் போகக்கூடிய ரோடு அப்படின்னு சொல்லலாம். அந்த மெயின் ரோட்லேருந்து கட் ரோடு தோராயமாக ஒரு 2 கிலோமீட்டர் வந்தோம் அப்படின்னு சொன்னால் அங்கே வந்து இந்த அருமையான செம்மண் பூமி அமைஞ்சிருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கையெழுத்து அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க, பெறப்பட்ட தகவல் அது. மதுரையில் இருந்து இந்த பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா தோராயமாக ஒரு 60 கிலோமீட்டர் இருக்கும். விருதுநகர்லேருந்து ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கிறேன் ஒரு 12 கிலோமீட்டர் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு அருமையான லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு நல்ல இடம், செம்மண் பூமி. இதனுடைய விலை என்ன அப்படிங்கிறது வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்குறேன். அது வந்து நெகோஷியபிள், பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. மேலும் இந்த நிலத்தை பற்றின தகவல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நேரில் வந்து சைட் விசிட் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு இடம் பிடிக்கும். நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.